கார் உற்பத்தியில் களமிறங்கும் ISRO அதிரடியாக குறையப்போகும் கார்களின் விலை. வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுவதால் ஏற்படும் செலவினை குறைக்கும் விதமாக உள்நாட்டிலேயே கார் சென்சார்களை உற்பத்தி செய்ய ISRO திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். பெங்களூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ISROவின் தலைவர் சோம்நாத் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், நாட்டில் ராக்கெட் விண்வெளிகளுக்கு தேவையான சென்சார்கள் மிகவும் கடினமானவை. இவை இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் கார்களுக்கு தேவையான சென்சார்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் ஓடும் பெரும்பாலான கார்களில் பயன்படுத்தப்படும் சென்சார்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவைதான். ராக்கெட் விண்வெளிகளுக்கு தேவையான சென்சார்களையே நாங்கள் உற்பத்தி செய்து வரும் நிலையில் கார்களுக்கு தேவையான சென்சார்களை நாங்கள் குறைந்த விலையில் உற்பத்தி செய்து கார் உற்பத்தி துறைகளுக்கு சேவை செய்ய முடியும். கார் சென்சார்களை இந்தியாவிலேயே குறைந்த விலையில் உற்பத்தி செய்வது தொடர்பாக கார் உற்பத்தி நிறுவனங்கள் எங்களுடன் இணைந்து செயல்பட வேண்டும். அது மட்டுமின்றி பெரும்பாலான பொருட்கள் இந்தியாவிலிருந்து எவ்வாறு பெறப்படுகின்றன என்பதில் நாங்கள் பணியாற்றி வருகிறோம். மேலும் வெளியிலிருந்து பெறப்படும் பல கூறுகளை இந்தியாவில் செய்து உலகளாவிய பயனாளர்களுக்கான சில உதிரி பாகங்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்பவராக மாற்றுவதில் கணிசமாக வெற்றி பெற்றுள்ளோம். தொழில்நுட்பம் பரிமாற்றமும் சமமாக முக்கியமானது. ITBT துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், இந்தியாவில் சென்சார்களை உருவாக்கும் யோசனை பல ஈவிகள் மற்றும் ஆட்டோமொபைல் உற்பத்தி தொழிற்சாலைகள் அமைந்துள்ள மாநில பொருளாதாரத்திற்கு உதவும் மற்றும் நுகர்வோரின் மிகப்பெரிய புகார் செலவுதான் இண்டியனைசேஷன் வாகனங்களின் விலையை குறைக்க உதவும். இது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் உதவும். தொழில்நுட்ப உச்ச மாநாட்டில் பங்கேற்கும் பல தொடக்க நிறுவனங்களும் முதலீட்டாளர்களுக்கும் இந்த யோசனையில் ஆர்வமாகவும் உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துடன் நெருக்கமாக பணியாற்றியும் ஆட்டோமோஷன் துறையை சேர்ந்த ஒரு பிரதிநிதி, இது ஒரு நல்ல யோசனையாக இருக்கிறது. கர்நாடகா மாபெரும் முன்னேற்றம் கண்டு வரும் ஆட்டோமொபைல் மற்றும் தொழில்நுட்ப துறையை மேம்படுத்த இது உதவும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.